பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த காலை மன்னா செய்தியானது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதை குறித்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னாவை பாருங்கள். தேவன் உங்களுக்கு வேண்டிய வார்த்தையை இதில் வைத்திருக்கிறார். நிச்சயம் இன்றைக்கு தேவையான அந்த ஒரு வார்த்தை வழியாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்களுடைய பலவீனங்கள், சோர்வு எல்லாவற்றையும் மாற்ற அவர் வல்லமை உடையவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், திருமண வயதுக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு கர்த்தர் ஏற்ற துணையை கொண்டு வரும்படியாக, திருமண தடைகள் மாறும்படியாக, திருமண காரியத்துக்காக ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு பொருளாதார தேவையை சந்திக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். இங்கே சிட்சிக்கிற தகப்பனை பற்றி பார்க்கிறோம். இந்த சிட்சிக்கிற தகப்பனை கர்த்தரோடு ஒப்பிட்டு பேசப்படுகிறது. அதாவது ஒரு பிள்ளை ஒரு தகப்பனுக்கு கீழ்ப்படியாம, தகப்பனுக்கு பிரிய இல்லாம நடக்கும்போது அந்த தகப்பன் நிச்சயமாய் சிட்சிப்பார். இல்லைன்னா அம்மாட்ட சொல்லுவார், உன் பிள்ளைய ஒழுங்கா வள, அந்த என்ன செய்து பாத்தியா அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாட்ட சத்தம் போடுவார். அதே வேளையில அந்த பிள்ளையும் கூப்பிட்டு அவர் திருத்துவார். ஏன் தெரியுமா? அவர்கிட்ட அன்பு இருக்க போய் தான் அந்த வேலையை செய்கிறார். அன்பு இல்லைன்னா அவர் வந்து நிச்சயமா சிட்சிக்க மாட்டாரு, திட்ட மாட்டாரு, எப்படியும் போதுன்னு விட்டுருவார். இன்னைக்கு அநேக பிள்ளைங்க கெட்டு போவதற்கு அந்த சிட்சிப்பு இல்லாதனால தான் கெட்டு போகிறது. எத்தனையோ பிள்ளைங்க செல்லம் கொடுத்து செல்லாத பிள்ளையா இருக்கிறாங்க. சின்ன வயசுலேயே கண்டிஷனோடு வளர்ந்த பிள்ளைங்க ஒரு தவறு பண்ணும்போது அதை திருத்துற பெற்றோர் அந்த பிள்ளைக்கு நல்ல காரியத்தை செய்கிறாங்க. அதான் வேதம் சொல்கிறது, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில நடத்து, அவன் அதை முதிர் வயதில் விடாதிருப்பான்.
என் பிள்ளை கஷ்டப்படுவான்னு சொல்லி இப்போ திட்டாம திருத்தாம விட்டா பின்னாட்கள் அவன் கெட்டு போயிடுவான். எனவே ஒரு பெற்றோர் பிள்ளைய தவறு செய்யும் போது சிட்சிக்கணும், திருத்த வேண்டும். இதே போலதான் ஆண்டவராகிய தேவனும் தன்னுடைய பிள்ளைகள் அவருக்கு விருப்பத்துக்கு ஏற்றாற்படி இல்லாத போது அவர் சிட்சிக்கிறார். பாவம் செய்யும் போது சிட்சிக்கிறார். அவர் விட்டு தூர போகும்போது சிட்சையை கொடுக்கிறார். அப்படியாவது என் பிள்ளை என் பக்கத்துல வந்துட மாட்டானா? ஆகவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். என்ன ஆண்டவர் ஏன் தான் இந்த கஷ்டம் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? உங்களை ஆண்டவர் நேசிக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில அவருக்கு பிடித்தமில்லாத சுபாவங்கள், வழிகள், ஏதாவது ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியம் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாய் மனம் திரும்புவோம். வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலர் உமக்கு விரோதமாக பாவம் செய்ததின் நிமித்தம் சத்துருவுக்கு முன்பாக முறிந்து போய் உம்மிடத்துக்கு திரும்பி உம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணி இந்த ஆலயத்திலே உம்முடைய சந்நிதியில் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் செய்தால். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்யும் போது சத்துருவுக்கு முன்பதாக அவர்கள் வெட்கப்பட்டார்கள். சத்துரு மேற்கொண்டான். அவர்கள் மறுபடியும் அறிக்கை பண்ணி ஆலயத்துக்கு வந்து ஜெபித்தால் கர்த்தர் அவர் வேண்டுதலை கேட்பார். ஒருவேளை ஆண்டவர் கிட்ட இருந்துகிட்டு ஏதாவது பாவம் செய்வோம் என்று சொன்னால், ரகசிய பாவம், தேவனுக்கு பிடித்த இல்லாத காரியத்தை செய்வோம் என்று சொன்னால் கர்த்தர் அவர்களை சிட்சிக்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சிட்சை வருதா, ஆண்டவர் மேல முறுமுறுக்க கூடாது. ஏன்ட்ட என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி யோசிக்கணும். ஒரு மரமானது பக்கத்து வீட்டுக்கு கிளை அடிச்சு போனா அந்த வீட்டு எஜமான் என்ன செய்வார்னா அதை வெட்டுவார், ஆளை வச்சு வெட்ட சொல்லுவார். அப்படி இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, உங்க வீட்டில் உள்ள மரம் எங்கள் வீட்டுக்கு வருது, வெட்டுங்க, ஒரே இலையா விழுது அப்படிம்பாங்க. அந்த மரத்துக்கு தெரியாது. ஆனா மனிதனாய் தேவனால் படைக்கப்பட்ட நம்ம எல்லாமே தெரியும். ஒரு பிரச்சனை வருதா, ஒரு கஷ்டம் வருதா, சூழ்நிலை வருதா, எதனால இது வருது யோசிக்கணும். தன்னுடைய வழியை அறியணும், தன்னுடைய பிழையை உணரணும். அதுதான் தேவனோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை. இந்த கஷ்டம் ஏன் வந்துச்சு? டாக்டர்கிட்ட போய் ஏதோ ஒரு பலவீனத்துக்கு, ஏதோ காய்ச்சலுக்கு டாக்டர்கிட்ட போனால் நல்ல டாக்டர் என்ன தெரியுமா கேட்பாங்க, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, எப்போதுலேருந்து உங்களுக்கு இருக்குது, நைட்டு தூங்குனீங்களா, இப்படிலாம் சில விஷயம் கேட்பாங்க. ஏன்னா இதில் கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல தான் சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கை நடக்கும்போது சிக்ஷையை தேவன் அனுமதிக்கிறார். எனவே இன்றைக்கு ஒருவேளை சிக்ஷிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? தேவன் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார். விட வேண்டியதை விடுவோம், ஆண்டவருக்காக செயல்பட வேண்டியதை செயல்படுத்துவோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்ம மேல உள்ள அன்பு நிமித்தம் எல்லா காரியத்தையும் மாற்றி அவருடைய பிள்ளையாய் அவர் சித்தத்துக்கு நேராய் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நீர் எங்களுக்கு நல்ல தகப்பனா இருப்பதினால் சில நேரங்கள்ல எங்க வாழ்க்கையில சில காரியங்கள் நடக்கும்போது எங்களை சிட்சிக்கிறீர், திருத்துகிறீர், உம்முடைய அன்புக்குள்ளாக கொண்டு வருகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுபவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பீராக, செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்காய் வருகிறோம். ஏற்ற வேளையை குழந்தையை பெற்றெடுக்க கிருபையை கர்த்தர் கொடுப்பீராக. இன்னும் திருமணமாகாத பிள்ளைகள் உண்டு, அவர்களுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் கொண்டு வருவீராக. தொடர்ந்து ஆண்டவரே பிரயாணங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. உம்முடைய சமூகம் முன்பதாக செல்லட்டும். தேவையோடு, கஷ்டத்தோடு, பாடுகளோடு இருக்கிறவர்களுக்கு இந்த நாள் ஒரு விடுதலை நாளாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.